45 தொகுதிகள் இப்பொழுதே அதிமுக கூட்டணி வென்றுவிட்டது. அதிமுக, பிஜேபி, பாமக 12 மாவட்டங்கள். இதையெல்லாம் வச்சு பார்க்கிறப்போ வன்னியர்கள் எங்கெல்லாம் வன்னியர் கவுண்டர்கள் அதிகமா இருக்கிறாங்களோ அந்த பகுதியெல்லாம் பார்க்கிறப்போ நிச்சயமா 40ல இருந்து 45 சீட்டு எங்களுக்கு இப்பவே கிடைச்சிருச்சுன்னு வச்சு
அதிமுக கூட்டணி நாங்கள் ஜாயின் பண்றோங்கிற வார்த்தை தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வாயிலிருந்து வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நிலையில உங்களை நோக்கி வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குதா?
எங்களை நோக்கி வருவார்கள் என்ற நம்பிக்கையை நாங்க தெரிவிக்கலாம். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் படுகுழியில போய் விழமாட்டாங்க. அதனால அவங்க வந்து திட்டமிடல் இல்லாம எந்த கூட்டணி வெற்றி கூட்டணி 2026 யார் வெற்றி பெற போகிறாங்கிறத கணக்கு போட்டு தான் போவாங்க. அவங்க போய் தோல்வியுற போற ஒரு கூட்டணியில நிச்சயமா சேர மாட்டாங்கிறது என்னுடைய பர்சனல் கணிப்பு. கே நேரு அவர்களுடைய இதுல 64,000 கோடி ஆரம்பிக்கும். அடுத்து ஊரக வளர்ச்சித்துறையில அது 60,000 கோடி ஆகும். கனிம வளத்துறை, சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறை துரைமுருகன் அவர்களுடையது, ஐ பெரியசாமி அவர்களுடையது, அதுல 60,000 கோடி. அடுத்து கலால் வரித்துறையை தான் டாஸ்மாக்ல 50,000 கோடி. இப்படியே வருது. டாஸ்மாக கம்ப்ளீட் இழுத்து மூடி இருக்கணும் முதல்ல, நீட்டை கம்ப்ளீட் ஸ்டாப் பண்ணிருக்கணும் முதல்ல, கல்வி கடனை தள்ளுபடி பண்ணிருக்கணும், எய்ம்ஸ முழுக்க கொண்டு வந்திருக்கணும். ஏன் எய்ம்ஸ் மத்திய அரசு காசு கொடுக்கல? சம்பளம் போடுறது கூட மத்திய அரசு பணம் இல்ல. அப்புறம் எப்படி 4 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் மட்டும் பண்ணிருக்கீங்க? நாளைய முதல்வராகிய எங்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆதாரங்களோட கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்திருக்காரு.
வணக்கம்.
வணக்கம்.
தேமுதிக வந்து ஒரு மாநாடு ஒன்று, அந்த மாநாட்டில் அந்த தேதி அன்னைக்கு யாருடன் கூட்டணி என்பதை அறிவிப்போங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் எல்லாரும் எதிர்பார்த்தது என்டிஏல நாங்கள் ஜாயின் பண்றோம், இல்லைன்னா அதிமுக கூட்டணி நாங்கள் ஜாயின் பண்றோங்கிற வார்த்தை தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வாயிலிருந்து வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நிலையில அவங்க வந்து நாங்கள் முடிவை எடுத்துட்டோம், ஆனா இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க, தை பிறந்தா வழி வெயிட் பண்ண, தை பிறந்தால் வழி பிறக்கும், வழி பிறக்கும்னு சொல்லிட்டாங்க.
தள்ளி போடுங்க, வெயிட் பண்ணலாமே. உணவு
இப்போ அவங்க உங்களை நோக்கி வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குதா? இல்லை அவங்க சொல்லாம?
இல்ல, அது வந்து அவங்க சொல்லாம நாங்க சொல்ல முடியாது. எங்களை நோக்கி வருவார்கள் என்ற நம்பிக்கையை நாங்க தெரிவிக்கலாம்.
ஏன்னா பெரிய கிளாஷ் எதுவும் ஏடிஎம்கேக்கு அவங்களுக்கு இருந்த மாதிரி இல்லை.
ஒரு அவர்களுடைய சிறு விருப்பங்கள் இருக்கும், அதை எங்கள் தலைமை நிச்சயமா அதை ஏற்றுக்கொண்டு விட்டார். ஏற்றுக்கொள்ளக்கூடியதை நிச்சயமாக எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் ஏற்றுக்கொள்வார். அப்ப அந்த கூட்டணி மலர்வதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. இல்ல வேண்டாம் அப்படி போலாம் அப்படின்னு போற அளவுக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் படுகொலியில போய் விழமாட்டாங்க. She is intelligent. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க புத்திசாலி, ரொம்ப உறுதியானவர். பெண்ணாக இருந்தாலும் கடுமையாக ரொம்ப உறுதியான பெண்மணி. அதனால அவங்க வந்து திட்டமிடல் இல்லாம எந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, 2026 யார் வெற்றி பெற போகிறாருங்கிறத கணக்கு போட்டு தான் போவாங்க. அவங்க போய் தோல்வியுற போற ஒரு கூட்டணியில நிச்சயமா சேர மாட்டாங்கிறத என்னுடைய பர்சனல் கணிப்பு. அவங்கள ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அவங்க பேசுறத இதையெல்லாம் பாக்குறப்போ நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய கூட்டணிக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய தேமுதிகவை கொண்டு வந்து சேர்ப்பார் அப்படிங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு மேல விட்டுறோம். அதே மாதிரி சொன்னீங்க, அதிமுக தனியா நின்று இருக்கு. எப்பவும் கூட்டணியவே நம்பிக்கை நிக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். எங்களுக்கு வந்து
சிறு சிறு அமைப்புகள் இருந்தாங்கல்ல, முக்குலத்தோர்.
இல்ல சின்ன சின்ன கட்சிகள் அது ஆதரவு லெட்டர் பேட் கட்சிகளே நிறைய பேர் வருவாங்க. நானே பார்த்திருக்கேன். தலைமை கழகத்துல பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளரை பார்க்கணும், அடுத்த நிலை தலைவர்களை பார்க்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது வந்து அதுதான் ஒரு நேரம் எல்லாருக்கும் அவங்களுடைய ஒரு எனக்கும் நானும் இருக்கேன் ஆட்டத்துலன்னு காட்டுறதுக்கு அவங்களுக்கு அது ஒரு நேரம். அதெல்லாம் வரத்தான் செய்வாங்க. பெரிய கட்சிகளை சொல்றேன். 24ல கூட நாங்க கிட்டத்தட்ட பெரிய கூட்டணி எதுவும் இல்லையே எங்களுக்கு, இல்லையா? இப்ப பாராளுமன்ற தேர்தல் நடந்ததே அப்பொழுது கூட நாங்க அப்பவுமே நாங்க 24% எங்களுக்கு ஓட்டு சதவீதம் இருந்தது. அதுக்கு முன்னாடி 75% பாரதிய ஜனதா மட்டும்தான் இருந்தது. அப்போ 75 சீட் ஒரு தொகுதிகளை நாங்கள் வென்றெடுத்தோம். அப்படி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி 10 வருஷம் கழிச்சு இருந்ததுல எல்லாம் இப்பொழுது 26 நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். தமிழ்நாட்டை காப்பாற்ற வேறு வழியே கிடையாது என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து விட்டார்கள்.
இல்ல, இப்ப ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, இந்த ஆட்சி மேல ஒரு அதிருப்தி இருக்குங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஆனா ஒரு ஆட்சி இப்ப இந்த கட்சியை வந்து ஆட்சியிலேருந்து இறக்கணும் அப்படின்னா இன்னொருத்தர் வந்து கொண்டு வந்து வைக்கணுங்கிறதா முக்கியம். ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சி மேல அதிருப்தி இருந்தாலும் எடப்பாடி முதல்வரா வரணும் அப்படின்னு நிறைய பேர் உச்சரிக்கிறது இல்ல. மக்கள் மத்தியில எடப்பாடியார் வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு எழுச்சி இல்லைன்னு சொல்றாங்க.
அது எப்படி இல்லைன்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. எங்களுடைய கூட்டங்களை வீரபாண்டியில் சமீபத்தில் நடந்த கூட்டத்தையும், அடுத்த ஒரு தினத்துக்குள் கள்ளக்குறிச்சியில் நடந்த மகளிர் பொதுக்கூட்டம் தான் நாங்கள் சொல்றதெல்லாம். கடல் மாதிரி பெண்கள், அது வந்து ஒரு 50,000 பேர் இருப்பாங்க. அப்படியே எனக்கெல்லாமே மெய் சிலிர்த்து போய்விட்டது. எனக்கு அம்மா நினைவு வந்து அம்மாவையெல்லாம் அழைத்தேன் அந்த கூட்டத்தில். அப்படி ஒரு எழுச்சி இருக்கிறது. அதெல்லாம் கிராமத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாரும் இரட்டை இலை அதிமுகவை ஆதரிப்பவர்கள், ஆனால் எடப்பாடியாரைத்தான் எங்கள் பொதுச் செயலாளரைத்தான் ஆதரிக்கிறார்கள் என்பதை நீங்க மனதில் கொள்ளணும். எப்படி நீங்க இல்லைன்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. நாங்க பாக்குறவங்க, நாங்க போய் கேட்கறவங்க எல்லாம் இபிஎஸ் விட்டா யாருமே இல்லை, இபிஎஸ் தான் வரணும், அவர் ஆட்சி எப்படி இருந்தது, விவசாயிகளுக்கு எவ்வளோ பண்ணாரு, இப்போ அது சட்டம் ஒழுங்கு எவ்வளோ சரியா இருந்தது, அம்மாவுக்கு பிறகு அம்மாவுடைய அந்த லெகசிய அப்படியே தொடர்ந்தாரே அப்படின்னு சொல்றது தான் நான் கேட்கிறேன்.
மிகப்பெரிய கருப்பு புள்ளியா ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு இருந்துச்சு, அந்த மாதிரியான விடயங்கள்லாம் இருந்துச்சுல்ல மேம்.
ஸ்டெர்லைட் 1 இது மாதிரி அது மாதிரி கருப்பு புள்ளிகள் திராவிட முன்னேற்ற கழக அரசு, மு க ஸ்டாலினுடைய அரசு எவ்வளவு கருப்பு புள்ளிகளை வைக்கலாம், ஒன்றா இரண்டா? தொடர்ந்து இந்த போராட்டங்கள் இவ்வளவு நடக்குதுன்னே என்ன தெரியுது உங்களுக்கு?
நான் அப்பொழுதுதான் மேம் நிறைய போராட்டம் நடந்ததா படும்.
இல்ல, அது திமுக தூண்டி விட்டது.
அத edappadi palanisamy அவர்களே குறிப்பிட்டிருந்தாரு, இந்த ஆட்சியில இவ்வளவு போராட்டங்கள்
நீங்க எல்லாம் நினைவு வச்சுக்கணும். 30,000 போராட்டங்கள் கிட்டத்தட்ட அவருடைய காலகட்டத்தில் அத்துணையும் 30,000 போராட்டம்லாம் சாதாரணமா நடக்குமா? திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா இல்லாத இந்த வேளையில் அதிமுக அரசு அப்பவும் அவங்க நினைச்சாங்க அண்ணன் எடப்பாடியார் அரசை பலவீனமான அரசாக. தவறு செய்தார்கள். ஒரு நாள்ல ஒரு வாரத்துல போயிடும், ஒரு மாசத்துல போயிடும், ஒரு வாரத்துல போயிடும்னு, சாரி ஒரு வருடத்துல போயிரும்னு முதலமைச்சர் கனவு கண்டுகிட்டே இந்த போராட்டத்தை தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. எப்பாவது விழாதா, அதிமுக சறுக்காதா, இந்த ஆட்சி போகாதானே நினைச்சாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அது நடக்கல. இப்ப மறுபடியும் இந்த போராட்டங்கள்லாம் நாங்க தூண்டி விட்டு நடக்கிற போராட்டம் அல்ல. அந்த 30,000 போராட்டங்கள் ஒரு 4.5 வருஷத்துக்குள்ள நடக்குது அப்படின்னா நிச்சயமா அது சாதாரணமா நடந்ததல்ல. ஒவ்வொன்றுக்கும் சட்டையை கிழிச்சு விட்டுக்கிட்டு முதலமைச்சர் போன பீரியட்ல வந்தது நம்ம பார்த்தோம். அது மாதிரி அந்த மாதிரியான ஒரு அராஜக ஒரு மாய்மால அரசியலை எல்லாம் நாங்க அதிமுக செய்யறது இல்லை. எங்க பொதுச் செயலாளர் அப்படிலாம் ஏதாவது பண்ணி பார்த்திருக்கீங்களா? கிளீனா என்ன பேசணுமோ பேசுவாங்க. பிரஸ் கேட்டா பொறுமையா பதிலளிப்பாங்க, பண்ணிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளவு. இதை விட ஒரு நாடகத்தனமான அரசியலை அதிமுக எப்பொழுதுமே முன்னெடுப்பதில்லை. அண்ணன் எடப்பாடியார் கொஞ்சம் கூட முன்னெடுக்கிறதே கிடையாது. அதனால நீங்க அப்ப நடந்த போராட்டங்களையும் இப்ப நடக்கிற போராட்டத்தையும் சொல்ல முடியாது. நீங்க சொன்ன உடனே பொள்ளாச்சிமீங்க. ஒரு ஒரு பெண்களின் பாதுகாப்பு நினைச்சா அங்க எப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டது? சிபிஐ நடவடிக்கைக்கு அண்ணனே அவர் அப்போதைய முதலமைச்சராக இருந்த எங்கள் பொதுச் செயலாளரே அதுக்கு அறிவிச்சாங்க. அதனாலதான் இப்ப வந்து அதுக்குரியத ஒரு சரியான தீர்ப்பு வந்தது. இது வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய இல்ல அவர் தங்கையுடைய ஒரு போராட்டத்துல வரல, அப்பெல்லாம் பேருக்கு தான் போய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணணும்னா நீங்க டாஸ்மாக கம்ப்ளீட் இழுத்து மூடி இருக்கணும் முதல்ல, நீட்டை கம்ப்ளீட் ஸ்டாப் பண்ணிருக்கணும் முதல்ல, பயிர்க்கடனை தள்ளுபடி பண்ணிருக்கணும், கல்வி கடனை தள்ளுபடி பண்ணிருக்கணும், இது மாதிரி நிறைய எய்ம்ஸை முழுக்க கொண்டு வந்திருக்கணும். இந்த மாதிரி ஏன் மத்திய அரசாங்கத்தை நம்புறீங்க? இங்க இருந்தாலும் வருமானம் இருக்கு, நீங்களே கட்டியிருக்க வேண்டியதுதானே. ஏன் எய்ம்ஸ் மத்திய அரசு காசு கொடுக்கல? சம்பளம் போடுறது கூட மத்திய அரசு பணம் இல்ல. அப்புறம் எப்படி 4 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் மட்டும் பண்ணிருக்கீங்க? ஆதாரங்களோட எதிர்கட்சி தலைவராகிய நாளைய முதல்வராகிய எங்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆதாரங்களோட கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்திருக்கார். 4 lakh crores 56 மாசத்துல. தம்பி அதே கேளுங்கப்பா, எல்லாரும் அதை பேசுங்கப்பா. இது வந்து எப்படி ஆரம்பத்திலிருந்து முதல்ல உள்ளாட்சித்துறை, உள்ளாட்சி குடிநீர் வழங்கல் துறையில கே நேரு அவர்களுடைய இதுல 64,000 கோடி ஆரம்பிக்குது. அடுத்து ஊரக வளர்ச்சி துறையில அது 60,000 கோடி ஆகுது. அடுத்து கனிம வளத்துறை, சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறை, அவங்க பெரியவர் துரைமுருகன் அவர்களுடையது, ஐ பெரியசாமி அவர்களுடையது, அதுல 60,000 கோடி. அடுத்து கலால் வரித்துறையை தான் டாஸ்மாக்ல 50,000 கோடி. இப்படியே வருது.
டாடாடான்னு பாய்ச்சோம்னா கடைசியில கலால் பால்வளத்துறையில கூட ஒரு 250 கோடி, ஒரு ஆன்மீகத்துறையான அறநிலையத்துறையில 1000 கோடி, எதுலையுமே இல்லாத அத்தனை சுற்றுலாத்துறையிலையும் ஒரு 500 கோடி, இப்படி மொத்தம் 4 லட்சம் கோடிக்கு இன்னும் டு பி ப்ரிசைஸ் 3,88,000 கோடி, 4 லட்சம் கோடி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு ஆதாரபூர்வமாக ஆளுநர்கிட்ட அண்ணன் கொடுத்துருக்காங்க. இதை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, மத்திய அரசாங்கத்துக்கிட்டையும் கொடுக்குறாங்க. அது வந்து இப்ப இந்த முறை நிச்சயமாக நடவடிக்கை எடுத்தாகணும்னு போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதையெல்லாம் பொதுவெளியில ஆதாரங்களை காட்டுங்கன்னா நாங்க ஆதாரங்களை இந்த நேரத்திலேயே பொதுவெளியில காட்ட முடியாது. யார்கிட்டெல்லாம் சொல்ல முடியுமோ அவங்க கிட்ட தான் சொல்லுவாங்க. ஏன்னா நேற்று வந்த ஒரு இன்டர்வியூ, அதுக்கு ஆதாரங்களை சொல்லுங்க, என்ன ப்ரூஃப் இருக்கு சொல்லுங்க அப்படின்னா. இப்ப வாயில் வந்ததெல்லாம் முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு, என்ன ப்ரூஃபோட பேசுறாரு, என்ன தெரிஞ்சு பேசுறாரு? மத்திய அரசு இதை பண்ணுச்சு, எடப்பாடி பழனிசாமி இதை பண்ணாருன்னு பேசுறாங்களே, என்ன ஆதாரத்தோட பேசுறாங்க? இது வந்து திமுக திருந்தாது, எப்பவும் ஒரே மாதிரிதான்.
அன்புமணி அவர்கள் உங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களை சந்திச்சிருந்தாரு. சந்திச்சு இந்த மாதிரி கூட்டணி வந்து உறுதி செஞ்சிருக்கிறாரு. இப்ப பாமக வந்து அவங்க நீண்ட காலமாவே என்டிஏல தான் வந்து பயணிக்கிறாங்க. கடந்த தேர்தலில் கூட 2024 மட்டும்தான் உங்க கூட இல்லைன்னு நினைக்கிறேன். If I'm not
ஆமா, அப்ப அவங்க என்டிஏ கூட இருந்தாங்க.
என்டிஏலேயே தொடர்ந்தாங்க, நீங்க வெளியே வந்தீங்க, இப்ப மறுபடியும் என்டிஏல இருக்கீங்க. இப்ப என்னன்னா முன்னாடி இருந்த பாமக வேற. இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பெரிய பிரச்சனை இருக்கு. இவங்க தனியா ஒரு அறிக்கை விடுறாங்க, இவங்க அறிக்கை விடுறாங்க, இவங்களை நான் நீக்கிட்டேன்னு இந்த பக்கம் இருந்து ஒரு அறிக்கை வருது. ஸோ ரெண்டா அவங்க பிளவுபட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல ராமதாஸ் அவர்கள் திமுகவோட கூட்டணி வைக்கலாமாங்கிற மாதிரியான பேச்சு போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சமீபத்தில் அவர் பேசினப்ப கூட திமுக ஆட்சியில ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு முழுமையா எப்பவும் போல இருக்கிற மாதிரியான ஒரு பாமக அதிமுக கூட்டணிக்கு வரும்பொழுது அது ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படும். இப்போ அது வந்து பிளவுபட்டிருக்குது. தந்தை பக்கம் ஒரு சிலர், மகன் பக்கம் ஒரு சிலர்னு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இது ஒரு கூட்டணிங்கும் பொழுது பாமக தரப்புல இருந்து வர்றது பலம் தான்.
இல்ல,
ஆனா அந்த முழுமையான பலத்தை அதிமுகவால இந்த முறை பயன்படுத்திக்க முடியாதோன்னு தோணுது.
அதாவது பெரிய மருத்துவர் ஐயா வந்து நிச்சயமாக ஒரு கடுமையான மனவேதனையிலும் வருத்தத்திலும் கோபத்திலும் மீது இருப்பதாக தெரியுது நம்மளுக்கு பார்க்குறப்போ. ஆனா ஐயா அது கோபம் இருக்க மாதிரி தானே நம்ம படிக்கிறோம்.
அதாவது தன்னுடைய மகன் மேல கோவத்துல இருக்காருங்க.
நம்ம என்ன போய் பார்த்துட்டு வந்தோமா, எல்லாம் ஊடகங்கள்ல வர்றதை வச்சு சொல்றோம்.
ம் ம் ம்
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஐயா வந்து திமுகவை ஆதரிப்பாங்கங்கிறதும், திமுகவை பாராட்டி திமுக ஆட்சியை பாராட்டி பேசுறதும் அவருடைய தகுதிக்கு அது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அவர் வந்து எதையுமே ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு போல்டா ஒரு போல்ட் மேன்ல அவர் வந்து அப்படி தன்னுடைய ஒரு சுயநலத்துக்காக அந்த மாதிரி போவாரா செய்வாரான்னு தெரியல. அதோட கூட தேர்தல் ஆணையம் மருத்துவர் அன்புமணியை தான் முழுமையாக அங்கீகரிச்சிருக்கு. கட்சி அவர்கிட்ட சின்னம் எல்லாமே இவர்கிட்ட தான் இருக்கு. அப்புறம் கட்சி கூட்டங்கள் நடக்கிறப்ப பெரும்பாலான நிர்வாகிகள் இவர்கிட்ட தான், அவளோட தான் இருக்காங்க.
அன்புமணி அவர்களோட தான் இருக்காங்க.
பார்த்தா தெரியுது நமக்கு. கட்சி இவர் கூட தான் இருக்கு. ஆனா இன்னும் நிறுவனர் தலைவர் அவர் மேல இருக்கிற அன்பும் அவர் மேல இருக்க பற்றுதலும் உள்ளவங்க இருக்கத்தான் செய்வாங்க. ஆனா அது இது கட்சின்னு வர்ற ஒரு ஆட்சி இதுன்னு வர்றப்ப பாமக இருக்கிறது நிறைய பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கிராம பகுதிகள், விவசாயம் அதிகமாக உள்ள பகுதிகள், விவசாய குடும்பத்தில் இருக்கிறவங்க விவசாயிகள்லாம் இன்றைய அரசின் மேல, குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் மேல எவ்வளவு ஒரு கடும் வெறுப்புலையும் கோபத்திலையும் இருக்காங்கிறத நீங்க உள்ள போய் இன்டர்வியூ பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும். ஒரு கடும் அதிருப்தி ஆளுங்கட்சி மேல இருக்கு. அவர்கள் எல்லாம் வன்னிய பெருமக்கள் எல்லாம் நிச்சயமாக யார் எங்க போனாலும் எங்க கூட்டணியை விட்டு வேற பக்கம் ஓட்டு போட மாட்டாங்கிறது எங்களுடைய கணிப்பு.
அது சரிதான். இப்போ வட மாவட்டங்கள்ல தான் வந்து பாமகவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹோல்டு ஒன்று இருக்குது.
12 மாவட்டங்கள்,
ஆமா. அது மட்டும் இல்லாம ஏடிஎம்கேக்கும் வட மாவட்டங்கள், இந்த மத்திய மாவட்டங்கள், கோவை பக்கம் எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க.
மேற்கு மாவட்டம்.
பட் இந்த ஈக்குவேஷன் ரெண்டும் சேரும் பொழுது இது நல்லா ஒரு எலெக்ஷன் பெர்ஃபார்மன்ஸ்க்கு உதவும்னு நினைக்கிறீங்க?
இது ரொம்ப உதவும். ஏன்னா நீங்க இப்போ திருவள்ளூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்படியே வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்படியே வந்தீங்கன்னா சேலம், கள்ளக்குறிச்சி, சேலம் வரைக்கும் வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் ஒரு ரவுண்டு ஃபுல்லா விழுப்புரம், இந்த ஃபுல்லா பார்த்தீங்கன்னா பாமகவுடைய அடித்தட்டு மக்களை கூட அது வந்து அது போய் சென்று சேர்ந்திருப்பதை நீங்க பார்க்க முடியும். பலமான ஒரு கட்டமைப்பை அவங்க அந்த மாவட்டங்கள்ல ரொம்ப சரியா வச்சுட்டு இருக்காங்க. எப்படி அதிமுக த்ரூ அவுட் தமிழ்நாடு மிக ஸ்ட்ராங்கான கட்டமைப்பை கொண்டு இருக்கிறதோ அதே போல அவர்களும் இந்த மாவட்டங்களில் குறிப்பாக எல்லா இடத்துலயும் இருக்கு, ஆனா இந்த மாவட்டத்துல குறிப்பா வச்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் லாயல் வாக்காளர்கள், விசுவாசமான ஒரு வாக்களிப்பவர்கள். எப்படி அதிமுகவுக்கு எப்பவும் அதிகமோ இப்போ அதிமுக தான் கேடர் பேஸ்ல நம்பர் 1 அண்ட் ஓட் பேங்க்லயும் பாத்தீங்கன்னா வாக்கு வங்கி எங்களுக்கு தான் அதிகம் இல்லையா? எப்பவுமே என்ன நடந்தாலும் சரி ஒரு 30% வரணும். ரொம்ப மோசமான சமயத்துல தான் 96ல கொஞ்சம் குறைஞ்சது, 21க்கு போச்சு. இப்போ போன தடவை இதுல வந்து 24.5% வந்தது. ஆனா மற்ற சமயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 30க்கு மேலதான் இருக்கும், 33, 44 வரைக்கும் அது போகும். அது போல அவங்களுக்கும் லாயல் வாக்காளர்கள் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்றப்போ, இரண்டு கட்டமைப்புகளும் சேர்றப்போ you can be rest assured 45 seats எங்களுக்கு இருக்குது. 45 தொகுதிகள் இப்பொழுதே அதிமுக கூட்டணி வென்றுவிட்டது. அதிமுக, பிஜேபி, பாமக.
வட மாவட்டங்கள்ல இருக்கிறதுனால சொல்றீங்க.
ஆமா, இந்த 12 மாவட்டங்கள் இதையெல்லாம் வச்சு பாக்குறப்போ வன்னியர்கள் எங்கெல்லாம் வன்னியர் கவுண்டர்கள் அதிகமா இருக்கிறாங்களோ அந்த பகுதியெல்லாம் பாக்குறப்போ நிச்சயமா 40ல இருந்து 45 சீட்டு எங்களுக்கு இப்பவே கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
அந்த ஸ்ட்ராங் ஹோல்டு. இப்போ அதாவது நான் 0ல இருந்து தொடங்காம 40, 45ல இருந்தே தொடங்கலாம்.
ஆமா, எழுதி வச்சிருக்கோங்க. 45ல தான் நாங்க ஸ்டார்ட் பண்றோம். ஆமா, இன்னும் பிஜேபிக்கு உள்ள வந்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய இப்ப கன்னியாகுமரி அந்த மாதிரியான சில இடங்கள்ல அவங்க அங்கங்க பகுதி, ஆமா, பகுதி பகுதியா வளர்றாங்க, அவங்க கூட ஓட்டு கிடைக்கும்.
ஆமா, அவங்க இப்போ ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நல்லா வளர்ந்துட்டு வராங்க அந்த மாதிரி.
நான் முதலே சொன்ன மாதிரி தமிழகம் முழுவதும் வேரூன்றி இருக்கும் கட்சி 54வது ஆண்டில் அடியெடுத்து வைத்து நடைபோட்டு இருக்கோம். 31 வருடங்கள் ஆட்சி பண்ண கட்சி. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய எவ்வளவோ விமர்சனங்கள் வைக்கலாம், இது சரியில்லை அது சரியில்லை, நீங்களும் அப்படித்தான் எவ்வளவோ சொல்லலாம். நான் மறுக்கலை, நீங்க எதிர்கட்சியில சொல்றதுக்கு ஊடகத்துக்கு கேட்கறதுக்கு ரைட் இருக்கு. ஆனா அதையும் மீறி இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் அண்ணா திமுக அரசுதான் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து, புரட்சி தலைவி அம்மா காலத்திலிருந்து, அண்ணன் எடப்பாடியார் காலம் வரை இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடா எப்படி ஆச்சு? எங்க ஆட்சினால ஆச்சு.
இல்ல இல்ல ரெண்டு கட்சிகளுக்கும் அதுக்கு பங்கு இருக்கு.
இல்ல அவங்க வந்து இவ்வளோ
நான் ஏடிஎம்கே ரைட் ஆஃப் பண்ணல, அதே மாதிரி நீங்களும் திமுக ரைட் ஆஃப் பண்ண முடியும்.
இல்ல, திமுக எங்கள் அளவுக்கு செய்யலைன்னு நான் சொல்றேன். நான் சொல்றது 11 அரசு மருத்துவக் கல்லூரிகள் ஒரு 4.25 வருஷத்துல அத்தனை ஒரு சிரமம். அவருக்கு இருந்த சிரமம் எல்லாம் இருந்தா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் விட்டுட்டு ஓடியே இருப்பார், ஐயோ வேண்டாமப்பா இதுன்னு. அப்படி ஒரு நெருக்கடி, அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றது, the real hero எங்கள் அண்ணன் எடப்பாடியார் தான் அப்படின்னு சொல்லி. ரியல் ஹீரோ இல்ல, எங்க அண்ணன் ரியல் ஹீரோ. அப்படியே ஒரு சிரிப்பு மாறாம சமாளிச்சார். நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? ஒரு 176 கலை அறிவியல் கல்லூரிகள் கொண்டு வந்திருக்கிறது, 5 கால்நடை ஆராய்ச்சி மருத்துவ பல்கலைக்கழகமே கொண்டு வந்தாங்க. அது இல்லாம வெட்டரி காலேஜஸ் அத்தனை வந்தது, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிஸ், அது இல்லாம இன்ஜினியரிங் காலேஜஸ், இதெல்லாம் மட்டுமே. இது மட்டுமல்ல, 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தார். எவ்வளவு அருமையான திட்டம். அத்தனை பேத்துக்கும் ஆள் எடுத்து ஒரு டாக்டர், ஒரு ஹெல்ப்பர், ஒரு அது சுகாதார பணியாளர், ஒரு உதவியாளர், இப்படி கிராம பகுதிகளுக்கெல்லாம் 2000ங்கிறப்போ, இப்ப ஒரு இன்டீரியர் ஒரு உள்ளார்ந்த ஒரு கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆத்திர அவசரம் சொல்லுவாங்களே, ஒரு காய்ச்சல் வருது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, இல்ல நிறைய பேர் என்னன்னே தெரியாம இப்ப சுகர் வந்ததே தெரியாம அவங்க பாட்டுக்கு ஓட்டிகிட்டே இருப்பாங்க, என்னமோ டயர்டா இருக்கு டயர்டா இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சிறு சிறு அவஸ்தைகளை உடனடியாக அங்க போய் பார்த்து அவங்க உடனே மருந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா மேற்கொண்டு அடுத்த மருத்துவமனைக்கு போங்கன்னு எச்சரித்து அனுப்புவாங்க, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புவாங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய திட்டம், இழுத்து மூடிட்டாங்க. நிறைய பண்ணியிருக்காங்க. ஒன்று சிலதெல்லாம் பண்ணாம எப்படி 5 வருஷத்துக்கு அட்லீஸ்ட் கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் பண்றதுக்காவது திட்டங்கள் போட்டாகணுமே. இந்த தடவை இந்த முறை ஒன்லி அந்த சிசிசி தான் பண்ணாங்களே தவிர எதுவுமே மக்களுக்கு பண்ண மாதிரி தெரியல. சரி, ஏன் இவ்வளோ ஊழலே இவ்வளோ பண்ணீங்களே, ஒவ்வொரு பட்ஜெட்லையும் இத்தனை ஆயிரம் கோடி ஒவ்வொரு உயர்கல்வித்துறைக்கு இவ்வளோ, பள்ளி கல்வித்துறைக்கு இவ்வளோ, சுகாதாரத்துறைக்கு இவ்வளோ போட்டுட்டே இருக்கீங்களே, அறிவிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, எங்க இங்க பார்த்தா ஒன்னைங்கானா அப்படின்னு கேட்டோம்னா உடனே இந்த அண்ணா திமுக பிளவுபட்டு நிற்கிறது, அண்ணா திமுகவுக்கு இன்னார் இந்த இடத்துல இருந்து வெளியே போயிட்டாங்க, இதனால அண்ணா திமுக வீக் ஆயிடுச்சுன்னு பேசுறோம். அப்படி இல்லைன்னா ஒன்றிய அரசு இது பாருங்க, அண்ணா திமுக பிஜேபியோட உறவுல இருக்கு, அது அந்த பிஜேபியோட உறவுல தான் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய முடிஞ்சதுன்னு அண்ணன் சொன்னாங்க இல்லையா? நிறைய அவங்க வந்து ஒரு இதுல சொன்னாங்க. ஆனால் இந்த முறை அண்ணா திமுக மிகப்பெரிய தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்கும், அதை மட்டும் நம்ம சொல்லிக்கிறோம்.
Okay ma'am. வட மாவட்டங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கு. மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்கவே வந்து அதிமுக ஆட்சியை மக்கள் எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா, இபிஎஸ் ஆட்சி.
தேர்தல் ஓகே, தேர்தல் இன்னும் வெகு விரைவில் வந்துகிட்டே இருக்குது. அடுத்தடுத்து என்னென்ன அரசியல் மாற்றங்கள் நிகழுதுன்னு நம்ம தொடர்ந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.